வணக்கம். நான் ராணி சுப்பிரமணியன், பெங்களூர்லேருந்து. எனக்கு ஏஎல்பி அறிமுகமானது வந்து யூடியூப் மூலியமாக. சுரேஷ் சாரும் ஜட்ஜம்மா பேசின வீடியோஸில் நான் ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகிட்டேன். ஃபிஃப்டீன் டேஸ்லேயே கற்றுக்க முடியுன்றது ரொம்ப இம்ப்ரெசிவாக மோட்டிவேட்டிங்காக இருந்தது. அவங்க சொல்லுனதெல்லாம் ரொம்ப பிரமிப்பாக இருந்தது. நான் நினைக்கவே இல்லை நானும் அஸ்ட்ராலஜி கற்றுக்குவேன்னு. ஹஸ்பண்ட் அஸ்ட்ராலஜர் தான். நான் அவர்கிட்ட கேட்டிருக்கேன் அஸ்ட்ராலஜி நானும் கற்றுக்கணும். அவர் எப்பவுமே சொல்கிற வார்த்தை வந்து இது ரொம்ப கடல் அளவு, இது ரொம்ப கஷ்டம், ஈஸி இல்லைன்னு சொல்லுவார். அவர் கற்றுக்கும் போது பீரியட்லும் சொன்னார். நான் கற்றுக்க கேட்டப்ப கூட அவர் தான் சொன்னார். ஆனாலும் அவர் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணார். லைக் கட்டம் எப்படி போடுறதுன்னு முதல் கற்றுக்கோன்னு சொல்லி கொடுத்தாரு. அதுக்கப்புறம் ராசிங்கெல்லாம் மனப்பாடம் பண்ணிக்க சொன்னார். அப்புறம் நட்சத்திரம் வந்து இருபத்தேழு நட்சத்திரம்னு சொல்லும் போது தான் நான் அங்கே ஸ்டாப் ஆகிட்டேன், எப்படின்றது மாதிரி. ஏன்னா இன்னொன்று வந்து அது கடல் அளவு கடல் அளவுன்னு சொல்கிறதே நம்மளுக்கு அந்த இதுவும் ஸ்டாப் ஆகிடுது, என்கரேஜ்மெண்ட் ஸ்டாப் ஆகிடுது. ஸோ அப்படியே நிறுத்திட்டேன், நம்மளால் முடியாது போலகுதுன்றது நான் நிறுத்திட்டேன். பட் யூடியூப்பில் பார்த்த பிற்பாடு ஃபிஃப்டீன் டேஸ்லேயே கற்றுக்க முடியுன்றது ரொம்பவே மோட்டிவேட்டிங்காக இருந்தது. நான் உடனே சாந்தி மேடம் நம்பர் கிடச்சிது யூடியூப்லேயே. அவங்க அது மூலிமா போய் மேடம் கிட்டே நான் ரெஜிஸ்டர் பண்ணிக்கினேன் ஜாயின் ஆகிறதுக்கு. அட் the same time எனக்கு இன்னொரு ஜாதகம் முக்கியமாக பார்க்கணுமா இருந்தது. அந்த ஜாதகத்தை பற்றி மேடம் கிட்ட கேட்டப்போ மேடம் வந்து அந்த பர்சனை நேரில் பார்த்தா அவங்களோட கேரக்டர் எப்படி சொல்ல முடியுமோ அப்படியே சொன்னாங்க. ரொம்ப பிரமிப்பாக இருந்தது. இன்னமும் எனக்கு மோட்டிவேஷன் ஜாஸ்தி ஆயிடுச்சு. அவங்க என்ன சொன்னாங்க, நீங்கள் தான் கிளாஸுக்கு வரீங்களே, நீங்கள் நீங்களே பலன் அப்புறமா சொல்லுவீங்க, தெரிஞ்சுப்பீங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இல்லை மேடம் இது எனக்கு அவசியம் அப்படின்னு கேட்ட பிற்பாடு பார்த்தாங்க. ரொம்பவே லைக் அப்படியே சொன்னாங்க, இருக்கிறது இருக்கிறபடி அவங்கள நேரில் பார்த்த மாதிரி. ஸோ அது ஒரு இன்ட்ரெஸ்டிங் பாயிண்ட், மறக்கவே முடியாது. நான் நன்றி சொல்லிக்கிறது pothuvudaimoorrthy சாருக்கு. ஏன்னா நீங்கள் நெ நினச்ச தொட்டு தான் எங்களால் இவ்வளோ தூரம் வந்திருக்க முடியுது. இல்லைன்னா நீங்கள் லக்னம் வளருதுன்ற விஷயம் தெரிஞ்சுன்னு அதை தாண்டி எவ்வளோ விஷயம் நீங்கள் டைம் கரெக்ஷன்லாம் எந்த அஸ்ட்ராலஜிலையும் இல்லை. ஸோ எவ்வளோ விஷயம் நீங்கள் வந்து எல்லாமே ஷேர் பண்ணின்னு மற்றவங்களும் கற்றுக்கணும், அவங்கவுங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது வந்து it's a very big thing which nobody will do. கடவுள் தான் உங்களை கண்டிப்பாக உங்களை அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி யார் யாரை அவர் தேர்ந்தெடுத்திருக்காரோ ஜோஷியராக ஆகணும்னுட்டு அவங்களும் அவங்களுக்கெல்லாம் ரீச் ஆகணுன்றது இருக்குது. ஸோ எனக்கும் என்னையும் தேர்ந்தெடுக்கா எடுத்திருக்கார் கடவுள். உங்கள் மூலியமாக பல ஆயிரம் பேர், பல கோடி பேர் ஏஎல்பி அஸ்ட்ராலஜி கண்டிப்பாக ஃப்யூச்சரில் கற்றுப்பாங்க. இப்போவே பல ஆயிரம் பேர் இருக்காங்க. ஸோ ஒரு நாள் வரும் கண்டிப்பாக ஏஎல்பி தான்ன்ற மாதிரி. ஹஸ்பண்டே பார்த்தா என் டாட்டர் கிட்ட சொல்கிறாரு, நான் வெறும் டாக்டர்மா, அம்மா தான் ஸ்பெஷலிஸ்ட் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. சார், it's வெறும் இது இல்லை சார், நீங்கள் சாஃப்ட்வேர் நீங்கள் எந்த அளவுக்கு கொடுத்துருக்கீங்கன்னா கையில் அவ்வளோ அழகாக அவ்வளோ ஈஸியாக கொடுத்துருக்கீங்க. எங்களுக்கு பெரிய வேலையே இல்லை, பேசிக்ஸ் கற்றுக்கணும், பாரம்பரிய ஜோஷத்தில் இருக்கிற மாதிரி தான் இதுவும்ன்ற மாதிரி இது புரியுது. பட் நீங்கள் வந்து இன்னும் எங்களுக்கு ஈஸி மெத்தடில் துல்லியமாக லக்னம் வளருதுன்ற விஷயம் நம்ம இதில் மட்டும் தான் இருக்குது. அதே போல் இந்த டைம் கரெக்ஷன்ன்றது ரொம்ப பெரிய விஷயம், எந்த அஸ்ட்ராலஜிலையும் இல்லை. டைம் கரெக்டாக இருந்தால் தான் நம்ம ஜாதகமே கணிக்க முடியும். ஸோ அதை வந்து நீங்கள் அதையும் நீங்கள் சாஃப்ட்வேர்லேயே கொடுத்துருக்கீங்க. ஈஸி கரெக்ஷன் ஈவெண்ட்டை போட்டு நம்ம எடுக்கிற அளவுக்கெல்லாம் ரொம்பவே பெரிய விஷயம் சார். அது போக எனக்கு இன்னொன்று ரொம்ப பிடிச்சிருந்து வந்து இந்த ஜாதகர் காரணமா இல்லை விதி காரணமா, ஜாதகர் காரணமா இருந்தால் அவங்க வந்து சரிப்படுத்திக்கலாம், விதி வந்து நடக்கும். பட் அதுக்கு ஜாதகர் சரியானாக்கா அதோட தாக்கம் கம்மி ஆக வாய்ப்பு இருக்குதுன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குங்க சார். ஏன்னா எதுவும் தாங்கும் இதயம்ன்ற அளவுக்கு ஆயிடுறோம் நம்ம ஏஎல்பி அஸ்ட்ராலஜியில் நம்ம கிளாஸ் ஜாயின் ஆன பிற்பாடு. இந்த கர்மா கிளாஸ் வந்து ஒரு ஒரு பர்சனையும் ரொம்பவே இது என்ன சொல்றது, அவ்வளோ செதுக்கி விட்டுட்டுருது. நீங்கள் எவ்வளோ அழகாக இருக்கணுமோன்ற அளவுக்கு ஒரு ஃபேமிலியில் வெளி உலகத்துலன்றது அந்த புரிதல் வந்து அந்த கர்மா கிளாஸில் பேசிக்லேயே நீங்கள் நடத்தி அதை கொண்டு வந்துடுறீங்க. அது ரொம்ப பெரிய விஷயம் சார். ரொம்ப நன்றிங்க சார். ஸோ பேசணுன்னா பேசிட்டே இருக்கலாம், அவ்வளோ பெரிய விஷயம். ரொம்ப நன்றிங்க சார். கடவுளுக்கு நன்றி, எனக்கு இது அறிமுகம் செய்யறதுக்கு வழி பண்ணியிருக்காரு யூடியூப் வழியாக. என்னதான் யூடியூப் இருந்தாலும் நீங்கள் முயற்சி பண்ணதோட தானே எல்லாருக்கும் தெரியணும், தெரிஞ்சுக்கணுன்ற ஒரு விஷயம் இருந்ததோட தானே எங்களுக்கெல்லாம் தெரிய தெரிய வருது. இல்லைன்னா சாத்தியமே இல்லை சார். ரொம்ப மகிழ்ச்சி. அது மட்டும் இல்லை சார், பர்சனல் லைஃப்பில் வந்து என்கிட்ட நிறைய சேஞ்சஸ் இருக்குது. அதாவது இப்போது பசங்கிட்ட அம்மா பொண்ணுக்கு யூஸ்வலாக மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வர சான்ஸ் இருக்குது. பட் அதில் வந்து அதுலேயும் மாற்றம் வந்திருக்கு சார். என்னோட சேஞ்சஸ் வந்து என் பொண்ணு வந்து நிறையவே மாறி இருக்கா. இப்போ ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கா, லைக் நிறைய சேஞ்சஸ் தெரியுது. அந்த ரீசன் பிஹைண்ட் வந்து என்னோட மாற்றம் வந்து அவகிட்ட கொண்டு வந்திருக்கு. அதே போல் பையன்தான், பையன் வந்து லவ் மேரேஜ் ஆச்சுங்க சார். ஸோ அது பொண்ணுக்கு வந்து மே மாதம்ல லக்னம் மாறுது. மேக்கு முன்னாடி லக்னம் டு லக்னம் ஒன்பதாக இருந்தது, இப்போ வந்து ஆறு எட்டா இருக்கு மேலேருந்து. ஆனால் இந்த விஷயத்த பையன்கிட்ட நான் சொல்லி புரிய வச்சிருக்கேன். ஸோ அதை இந்த நான் கற்றுக்கினதோட்டு தான் புரிய வைக்க முடிஞ்சுது. இப்போ எதுனா நான் கூட அவங்க வந்து அது புரிஞ்சுப்பாங்க, இதனால தான். ஸோ ரெண்டு வருஷம் திருப்பி பையன் இந்த லக்னம் மாறுது சார். இப்போ ரேவதி ரெண்டாம் பாதம் போயிட்டுருக்கு. ஆல்மோஸ்ட் இப்போ December two thousand twenty six வரைக்கும் இருக்குது அவனுக்கு. அதுக்கப்புறம் லக்னம் மாறிடுது, அதுக்கப்புறம் திருப்பி நார்மல் ஆகிடும். மேபி அந்த ஒன் டூ இயர்ஸ். ஸோ இதெல்லாம் நான் புரிய வச்ச தொட்டு எனக்கு அது ஒரு பெரிய பெனிஃபிட்டுங்க சார். ஏன்னா குழந்தைங்க லைஃப் அவங்களுக்கு இப்போ இது தெரியாமே இருந்திருந்தாக்கா கஷ்டமாக இருக்கும். ஸோ சரியான நேரத்துலையும் எனக்கு தெரிய வந்திருக்கு. ஸோ அது ஒரு பெரிய ப்ராப்ளம் வந்து எனக்கு சால்வ் சொல்யூஷன் இதுலேயே இருக்குது. ஏன்னா பையன் புரிஞ்சுக்க முடியுது, அவனுக்கு சொல்லியிருக்கேன் இப்படி தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி. ஸோ அது ஒரு புரிதல் வந்து ரொம்ப பெரிய விஷயம் சார் லைஃப்பில். ஸோ நிறைய விஷயங்கள் ஆயிருக்கு வீட்லேயும். Everything is going smooth. ரொம்ப நன்றிங்க சார், thank you. எல்லா கோச்சஸ்க்கும் என் நன்றியும் வணக்கத்தையும் தெரிய தெரிய வச்சுக்கிறேன். Thank you.